ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ரசம் சாப்பாடும் உருளைக்கிழங்கும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரசம் சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதேமாதிரி இப்போ தான் என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி வீடியோலாம் போடுறேன், பாருங்கள், சரிங்களா? அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசணும். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன், சரிங்களா? உங்களோட ஆதரவு எனக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நான் போடுறேன், சரிங்களா? என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நிறையா எப்படி சொல்கிறது, சரி நீங்கள் வாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம், வள வளன்னு எதுவும் பேச வேணாம், சரிங்களா? வாங்க எல்லோரும் பொறுமையாக சாப்பிட்டுட்டு போவீங்களா? நான் ரசம் சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?